ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா Agathipoo வச்சு ஒரு சட்னி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த சட்னி பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்திக்கெல்லாம் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல் பண்ணும். இந்த மாதிரி கீரையில் குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து இது போல் சட்னி ரெசிபியாக செஞ்சு கொடுக்கணுங்க. இதில் அதிகப்படியான மருத்துவ குணம் கொண்டதுங்க. இந்த Agathipoo பார்த்தீங்கன்னா நம்ம ஹார்ட் அண்ட் கிட்னி டிசீஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல் பண்ணும். கூடுதலாக கேன்சரை ப்ரிவென்ட் பண்ணுதுங்க. இதில் வந்து கால்சியம் சத்து அதிகமாக இருக்குதுங்க. மலச்சிக்கலை வந்து போக்கக்கூடியதுங்க. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம். முதல்ல வந்து நம்ம Agathipoo வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கணுங்க. இது போல் Agathipoo வந்து கிராமத்துலலாம் வந்து யூஸ் பண்ணிட்டு வந்தாங்க. நகரத்துலலாம் வந்து இது போல் Agathipoo கிடைக்கிறதில்ல. இப்போலாம் வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸில் எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோரும் கிடைக்காதுங்க. கண்டிப்பாக இதை வந்து ஒரு முறையாவது வந்து செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதில் பொரியல், சட்னி எது வேணால் பண்ணலாங்க. நான் இன்றைக்கி வந்து சட்னி தர ரெசிபி தாங்க பண்ண போகிறோம். நம்ம Agathipoo பார்த்தீங்கன்னா இது போல் வந்து பொடுசு பொடுசாக கட் பண்ணிக்கணுங்க. இதோட தண்டு பகுதியை தூக்கி தூக்கி போட்டுறாதீங்க. இதுலேயும் வந்து மருத்துவ குணம் கொண்டது. ஸோ வந்து நம்ம Agathipoo இலை, தண்டு எல்லாத்தையும் வந்து இது போல் வந்து நல்லா பொடுசு பொடுசாக நறுக்கிக்கோங்க. இந்த Agathipoo வந்து வாரத்துக்கு ரெண்டு முறையாவது செஞ்சு பாருங்கள். மலச்சிக்கல் வந்து போக்கக்கூடியதுங்க. இப்போ வந்து அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். சின்ன வெங்காயம் எடுத்துக்கிறேன், தக்காளி எடுத்துக்கிறேங்க, கருவேப்பிலை எடுத்துக்கிறேங்க, பச்சை மிளகாய் எடுத்துக்கிறேங்க. இதாங்க தேவையான பொருட்கள். பாருங்கள், வெங்காயம், தக்காளி, அப்புறம் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை எல்லாத்தையும் நல்லா பொடுசு பொடுசு நறுக்கியாச்சுங்க. நம்ம Agathipooவை நல்லா பொடுசு பொடுசாக நறுக்கிட்டு வந்தாச்சுங்க. அதுக்கு முன்னாடி வந்து நம்ம பூண்டு, இஞ்சி இது போல் தட்டி எடுத்துக்கணுங்க. ஏன்னா Agathipoo வந்து வாயு தன்மை கொண்டது. செரிமானத்துக்கு கொஞ்சம் கஷ்டப்படுறவங்களுக்கு கண் கண்டிப்பாக வந்து இந்த பூண்டு, இஞ்சி இது போல் வந்து தட்டி எடுத்துக்கிட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம தட்டில் வந்து சர்வ் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம சட்னி செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு நான் ஒரு மண் சட்டி எடுத்துக்கிறேங்க. முதல்ல வந்து நம்ம Agathipoo வந்து முதல்ல முதல்ல வதக்கி எடுத்துக்கணுங்க. ஏன்னா வெங்காயம் தக்காளி வதக்கி எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம Agathipoo ஏன் வதக்கி எடுக்கிறோன்னா இது வந்து கலர் சேஞ்ச் ஆகக்கூடிய தன்மையுடையது. நம்ம வெங்காயம் தக்காளி சேரும்போது அதோடைய தன்மையே மாறக்கூடியது. அதனால் வந்து நம்ம முதல்ல வந்து Agathipooவை வந்து இது போல் வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. ஆட்டோமேட்டிக்காக வந்து அது வேக ஆரம்பிச்சிடும். அவ்வளோதான். ஒரு ஒரு நிமிஷம் ஆச்சு. பாருங்கள், நம்ம வே வேக வைக்கிறதுக்கு முன்னாடி அகத்திப்பூவோட கலர் எப்படி இருந்துச்சு, இப்போ வந்து கலர் எப்படி இருந்துச்சு பாருங்கள். ரோஸ் கலர்லேருந்து பர்பிள் நிறத்துக்கு மாறிடும். இதுதான் வந்து கரெக்டான பதங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இதை வந்து ரொம்ப கருக விட்டுறாதீங்க. நம்ம அடுப்பை வந்து ஸ்லோ பண்ணிக்கிட்டு நம்ம இன்னொரு தட்டுக்கு வந்து நம்ம சர்வ் பண்ணிக்கலாங்க. குழந்தைங்களுக்குலாம் வந்து இந்த அகத்திப்பூவோட வாடையெல்லாம் பிடிக்காது. அது இது போல் சட்னி செய்கிறதுனால வந்து குழந்தைங்க வந்து இட்லி தோசையெல்லாம் வந்து நம்ம சட்னி சாப்பிடும் போது கண்டிப்பாக இது Agathipoo சட்னியே அவங்க கண்டுபிடிக்க மாட்டாங்க. அந்தளவுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதில் பொரியல், குழம்பு எது வேணால் செஞ்சு சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி சட்னி செஞ்சுருக்கேன். இப்போ அதே மண் சட்டியில் வந்து நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. ஏன் நல்லெண்ணெய் சேர்க்குறதுனால அந்த சட்னியோட தன்மையை வந்து சூப்பராக இருக்கும். ஸோ நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகை வந்து நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. இதில் வந்து நம்ம உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இதே நல்லா சேர்த்துக்கலாங்க. லேசாக வந்து பொன்னிறமாக வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. ரொம்ப கருக விட்றாதீங்க. அடுப்பை வந்து ஸ்லோ பண்ணிக்கிட்டு நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கணுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆச்சு. இந்த சமயத்தில் நம்ம வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை சேர்த்தாச்சு. பச்சை மிளகா சேர்த்துக்குங்க. இஞ்சி பூண்டு தட்டி வச்சது இல்லைங்களா, அதையும் சேர்த்துக்குங்க. லேசாக இதையும் நல்லா வதக்கி விட்ருங்க. கொஞ்சம் வந்து ஸ்லிம் பண்ணிக்கிட்டு நம்ம வதக்கி விட்டுக்கணும். ஏன்னா நமக்கு உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு ஏற்கனவே வந்து வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் நல்லா பொன்னிறமாக அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து தக்காளி சேர்க்கறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க.
இப்போ வந்து நம்ம தக்காளியை வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. தக்காளி வந்து வேகாது கொஞ்சம் நேரம் ஆனாலும் தட்டு தட்டு போட்டு கூட நீங்கள் மூடி வச்சுக்கலாங்க. பாருங்கள், தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வேக வைத்த Agathipoo வந்து இதில் சேர்த்துக்கலாங்க. லேசாக வந்து புரட்டி விட்ருங்க. ஏன்னா வந்து நம்ம வெங்காயம் தக்காளி இதில் சார்ந்து வரணும். இதில் கொஞ்சம் புளிப்புக்கு நான் லெமன்ஸ் புளிஞ்சு விட்டுக்கிறேங்க. அப்போ வந்து சட்னி வந்து இன்னும் கூடுதலாக டேஸ்ட்டாக இருக்குங்க. அவ்வளோதான். இப்போ வத வதக்கி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஆற விட்டுறலாம். ஆற விட்டாச்சுங்க. இப்போ வந்து நம்ம ஒரு மிக்ஸ் ஜாருக்கு வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ மீதி இருக்க அந்த ஒட்டிகிட்டு இருக்கும் இல்லைங்களா பாத்திரத்தில், அதில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நம்ம சட்னி அரைச்சிக்கலாம். முதல்ல வந்து குறை குறைப்பாக அரைச்சிக்கிட்டு கொஞ்சம் தண்ணியை சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, Agathipoo சட்னி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது கொஞ்சம் குறகுறப்பாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். ரொம்பவும் தண்ணி சேர்த்துறாதீங்க. அதனால் வந்து இட்லி தோசை சப்பாத்தி எல்லாத்துக்கும் சூப்பரான காம்பினேஷன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank.